ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் Cauliflower Fry நான் பண்ணுறதை உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்க்கலாம் வாங்க. நம்ம முத காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் மைதா, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிஞ்ச் கலர் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். எல்லாத்தையுமே ஒன்று சேர நல்லா கலந்து வச்சுக்கலாம். இந்த அளவு தண்ணி பதம் இருக்கணும். இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த காலிஃப்ளவரை இதோட போட்டு நல்லா பெரட்டி ஒரு ஒரு மணி நேரம் நம்ம நல்லா அந்த மசாலாவில் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம்ல அந்த காலிஃப்ளவரை ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய Cauliflower Fry ரெடி ஆகிடும். ஈவினிங் Snacks க்கு இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு Snacks. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.